நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. அனைத்து ஆடுகளும் நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். நீங்களே பார்க்கலாம். ஆடுகள் அனைத்தும் அனைத்து நிறங்களில் இருக்குது. செம்போர், புளியம்போர், வெள்ளைப்போர், செவலப்போர் போன்ற அனைத்து நிறங்கள்லையும் இருக்குது. ஆடுகள் அனைத்தும் நல்ல நீட்டுப்போக்கான நெட்டுப்போக்கான நல்ல பால் வர்க்கம் உடைய ஆடுகள். என்னென்ன ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது தாய் ஆடுகளும் அதோட குட்டிகள் பதினான்கு குட்டிகள் எண்ணம் விற்பனைக்கு இருக்குது. இரண்டு குட்டி உடைய ஆடுகள் ஆறு ஆடுகளும், ஒரு குட்டி உடைய ஆடுகள் ஏழு ஆ ஏழு எண்ணம் விற்பனைக்கு இருக்குது. வளர்ப்பிற்குரிய குட்டிகள் ஆறு மாதம் முதல் ஏழு மாதம் உடைய குட்டிகள், கிடா குட்டிகள் மற்றும் பெட்டை குட்டிகள் இருபத்தஞ்சி எண்ணம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு பல் படாத மாப்பிள்ளை கிடாயும் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டி என்கின்றவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட அலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள்.